Hi Kallikkaatu Kuyil friends, பசி வந்தால் பத்தும் பறந்து போகும்னு நம்ம மனுஷங்களுக்கு சொல்லுவோம். ஆனால் இந்த மீன்களுக்கும் அப்படிதாங்க. ரொம்ப பசியில் இருக்காங்க. எப்படி லபக் லபக்குன்னு விழுங்குறாங்க பாருங்க. எப்பயுமே வந்துட்டு மனித நடமாட்டம் சத்தம் கேட்டுச்சு அப்படின்னா தண்ணிக்குள்ளே அந்த இலைகளுக்கு அடியில் போய் மறைஞ்சுக்குவாங்க. ஆனால் இன்னைக்கு பாருங்களேன், ரொம்ப பசியில் இருக்காங்க. நான் அந்த மீனுக்கான உணவை போட்டோன்னே அப்படியே மெது மெதுவாக என்னை ஏமாற்றிட்டு டக்கு டக்குன்னு மேலே வந்து அந்த மீன் உணவுகளை விழுக்கு விழுக்குன்னு முழுங்குறாங்க பாருங்கள். சூப்பராக க்யூட்டாக இருக்கு இல்லைங்களா? இந்த மீன் வளர்ப்பு பற்றிய வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள் friends. Thank you. Have a good day.